ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி. யோபு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமாக வாழ வேண்டுமானால் ஞானமும் புத்தியும் அவசியம். இதில் ஒன்று குறைந்தாலும் மற்றது இல்லாமல் போய்விடும். இரண்டும் சமநிலையில் இருப்பது அவசியம். கர்த்தருக்கு பயப்படும் பயம் இல்லை என்றால் பொல்லாப்பு நம்மை பிடித்துக் கொள்ளும், புத்தி அந்தகாரப்படும், சரீரம் தீட்டுப்படும், ஆத்துமா கர்த்தருக்கு தூரமாகும், நமது ஆவியும் முறிந்து போகும். கர்த்தரை விட்டு விலகும் போது உலகமும் சத்துருவும் நம்மை பிடித்துக் கொள்ளும். பின்னர் நமது வாழ்வும் சீர்கெட்டு போகும். இது ஒரு ஆபத்தான நிலையாகும். தாவீது ராஜா தன் புத்தியில் அந்தகாரப்பட்டதால் பொல்லாப்புக்குள் அகப்பட்டார், பாவத்தில் விழுந்தார். தீர்க்கதரிசி அவருடைய பாவத்தை உணர்த்திய போது அவரது புத்தியை மூடியிருந்த அந்தகாரம் நீங்கி போய் உணர்வடைந்தார். நாமும் தேவனுடைய வழிகளை விட்டு தங்கள் சுய எண்ணப்படி சுய வாழ்வில் நடக்கும்போது தங்கள் அறிவை குறித்த பெருமையையும் எல்லாரும் இப்படித்தானே நடக்கிறார்கள் என்ற மனநிலையையும் சேர்ந்து தேவனை விட்டு விலகி போய்விடுவோம். ஆகவே பழைய மனுஷனை களைந்து போட்டு உள்ளத்திலே புதிதாக்கப்பட்டவர்களாய் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டு புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளும்படி வேதம் எச்சரிக்கிறது. நாம் இயேசுவின் இரத்தத்தால் புதிதாக்கப்பட்டவர்கள் என்பதை மனதில் கொண்டு நடப்போம். ஞானம் மழுங்கிவிட்டால், அதாவது தேவனுக்கு பயப்படும் பயம் இருளடைந்தால் புத்தி அந்தகாரப்படும். இதன் விளைவாக நாம் உணர்வற்றவர்களாகி தேவனை விட்டு விலகி விடுவோம். அதற்கு பிறகு நாம் யார்? தேவன் இல்லை என்றால் நாம் பிணங்களுக்கு சமானம். ஆகவே தேவ பிள்ளையே, பாவம் எப்போதும் நம்மை பார்த்து கண் சிமிட்டுகிறதோ அப்போதே உணர்வடைந்து நமது புத்தியை கர்த்தரது கரத்தில் விட்டு விடுவோம். நமது புத்தி அந்தகாரப்படாமல் அவரே நம்மை காப்பாற்றி நமது வாழ்வின் தீபமாகிய தமது வார்த்தையில் நம்மை நிலைநிறுத்துவார். தேவ கிருபை நம்மிலே பெருகும்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பயந்து பரிசுத்தமாய் வாழ்வதற்கு உமது ஞானத்தையும் புத்தியையும் எங்களுக்கு தந்தருளும். அப்பா, எங்க சுய ஞானத்தில் நம்பிக்கை வைக்காமல் உம்மீது வைத்திருக்கிற விசுவாசத்தில் நிலைத்திருக்கும் போது நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்வதால் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உங்க சமூகத்தில் உள்ளத்தின் பாரங்களால் ஏக்கங்களால் பெருமூச்சு விடுகிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்க பாதுகாவலும் ஆறுதலும் சமாதானமும் கிருபையும் தந்தருளுவீராக. அப்பா, இன்று ஒரு வசனம் கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரின் குடும்ப உறவில், சமூக வாழ்வில், ஆவிக்குரிய ஜீவிதத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தந்தருள ஜெபிக்கிறோம். அவர்கள் போக்குவரத்தில், கையின் பிரயாசங்களில், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயத்தில் உங்க அனுகிரகம் வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். பிழைப்புக்கேற்ற வழியை தேடி வேலைக்காக பல முயற்சிகள் செய்து வாழும் மக்களுக்கும், வேலை நிரந்தரத்திற்காகவும் பதவி உயர்வுக்காகவும் காத்திருக்கிறவர்களுக்கும் கர்த்தர் தயவு செய்து அவர்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றி ஆசீர்வதிக்க வேண்டும் என ஜெபிக்கிறோம். சமூக வலைத்தளங்களில் திருமணத்திற்கு வரன் தேடித் தருகிறோம், வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருகிறோம், கடன் வழங்குகிறோம் என்று மோசடி செய்பவர்களிடம் மக்கள் ஏமாந்து தங்கள் பணங்களை இழந்து ஏமாற்றமடையாமல் காக்கப்படவும், இந்த மோசடிகளில் ஈடுபடும் நபர்கள் தண்டிக்கப்படவும், அவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், சமூக வலைத்தளங்களில் தவறான காரியங்களை பார்த்து அடிமைப்பட்டு போனவர்கள் மனம் திரும்பவும் தேவன் கிரியை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் காணப்படுகிற பகை, விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள் முற்றிலும் நீங்கி போகவும், பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, சகோதர சகோதரிகளுக்கிடையே, கணவன் மனைவிக்கிடையே ஒருமனம், ஐக்கியம், சமாதானம் பெருகவும், ஒன்றாக சேர்ந்து வாழவும் தெய்வீக அனுகிரகத்துக்காக ஜெபிக்கிறோம். பலவிதமான வியாதிகளால் தாக்கப்பட்டும் விபத்துகளினால் பாதிக்கப்பட்டும் மருத்துவமனைகளில் இருந்து சிகிச்சை பெறுவோருக்கு தேவரீர் தஞ்சமாக உயர்ந்த அடைக்கலமாக இருந்து சுகபலத்தோடு காத்து அவர்களை நீடூழி வாழ தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமா ஜெபிக்கிறோம். இம்மட்டும்
எங்கள் ஆத்மாவை மரணத்துக்கும் கண்ணை கண்ணீருக்கும் காலை இடறலுக்கும் தப்புவித்தீர். அதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம்.
இயற்கை சீற்றங்களினால் மற்றும் போரினால் எல்லாவற்றையும் இழந்து உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி, மருத்துவ வசதியின்றி பரிதவிக்கும் மக்களை பஞ்சகாலத்திலும் போஷிக்கிற தேவன் தாமே போஷித்து காப்பாற்றி அருளவும் ஜெபிக்கிறோம். மதுபானம், போதை மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கத்திலிருந்து விடுபட முடியாமல் சமாதானமின்றி தவிக்கும் மக்கள் தீய பழக்கங்களிலிருந்து விடுதலை பெறவும், பாவக்கட்டுகளுக்கு விலக்கி காக்கப்படவும், குடும்பங்களில் சமாதானம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்களை செலுத்தி தீர்க்க ஏற்ற வாசல்களை கர்த்தர் திறந்தருளவும், பயணம் செய்கிறவர்கள் விபத்தின்றி தூதர்களால் காக்கப்படவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்து குடும்பம் கட்டி எழுப்பப்படவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான பிள்ளை பேர் உண்டாகவும், குழந்தைக்காக காத்திருப்போரின் கண்ணீர் கவலை நீங்கி சந்தானம் விருத்தி அடையவும் தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் மூட நம்பிக்கையில் இருந்து விலகி கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், ஆளுகிறவர்கள் கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் நீதியாய் செயல்படவும், ஆரோக்கியத்தோடு பாதுகாப்பாய் வாழவும் தேவரீர் அனுகிரகம் செய்ய ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், ஆத்ம ஆதாய பணியில் தேவ கிரியை நடைபெறவும் ஜெபிக்கிறோம். ஜெபத்திலுள்ள குறைகளையும் எங்கள் குற்றங்களையும் பொறுத்தருளும். மேன்மையான நன்மைகளை தந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.